அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க, இறந்தவர்களின் ஆத்மாக்களை குழந்தைகளால் பார்க்க முடியுமா? அதாவது குழந்தைங்க இருக்காங்க, ஆத்மாக்களை அவங்க பை டிஃபால்ட்டாகவே பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது நாய்கள் இருக்குது, அவங்க வந்து ஆத்மாக்களை சென்ஸ் பண்ணிக்க முடியும்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி ஆத்மாக்களால் ஒரு ஆத்மா இங்கிருந்து அங்கே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னா நம்ம குழந்தைங்களோட கண்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, not necessarily. குழந்தைகளால் ஆத்மாக்களை நம்மை விட இன்னும் கிளியராக பர்சீவ் பண்ண முடியும். ஆனால் அவர்கள் எல்லா ஆத்மாக்களையும் பார்ப்பார்கள் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்போ நாய்கள் கூட என்னன்னு சொன்னால், உங்களுக்கு மனிதர்களுக்கு ரொம்ப க்ளோஸ் வைப்ரேஷனில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மாக்களை மட்டும்தான் அவங்க வந்து பர்சீவ் பண்ணுவாங்க. ஆனால் பூனைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் வந்து நார்மல் வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சிலேயே அவங்களுடைய நார்மலான ஒரு அலைவரிசையிலேயே உயர் பரிமாணத்தில் இருக்கும் ஆன்மாக்களை, உயிர்களை கூட அவங்களால பர்சீவ் பண்ண முடியும். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பூமி அப்படிங்கிற அந்த பரிணாமம் மட்டும் இல்லாமல் உயர் பரிமாணங்களையும் வந்து அவர்களால் பார்க்க முடியும், சும்மா அவங்களோட கண்களாலேயே. இதுதான் வந்து என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ குழந்தைகளுக்கு வருவோம். குழந்தைகளுக்கு வந்து எப்போது தெரியும் அப்படின்னு கேட்டால், ஜென்ரலாகவே எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா ஆத்மாக்களும் கண்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு குழந்தைக்கு தரிசனம் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த குழந்தைக்கும் அந்த ஆத்மாவிற்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்கும். ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த குழந்தையினோட பிறப்பின் நோக்கத்திற்கு அது உதவும் அப்படின்னாலோ, இல்லது அந்த குழந்தையினுடைய பரிணாம வளர்ச்சிக்கு இது ஏதோ ஒரு வகையில் வந்து பிற்காலத்தில் உதவும் அப்படின்னு சொன்னாலோ, அந்த மாதிரி தரிசனங்களை அவர்கள் காண்பிப்பது உண்டு. இல்லைன்னா அப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தை வந்து அந்த குழந்தை பெற வேண்டியதில்லை. அந்த குழந்தை சார்ந்து இருக்கக்கூடிய மனிதர்கள், அந்த குழந்தையினுடைய, இப்போ உதாரணத்திற்கு அந்த குழந்தையினுடைய அப்பா இறந்துருச்சு அப்படின்னா, அந்த குழந்தையோட அம்மா உயிரோடு இருக்காங்க, தாத்தா பாட்டி எல்லாம் உயிரோடு இருக்காங்கன்னா, இந்த தாத்தா பாட்டி அம்மா இவ 3 பேருக்கு பேருமே வந்து இவர் வந்து என்னை விட்டு பிரிஞ்சிட்டாரு போயிட்டாரு அப்படின்னு பிரிவு சார்ந்த நம்பிக்கைகளை தான் ரொம்ப பலமாக வச்சுருக்காங்கன்னு சொன்னால், இப்போ இவர்களுக்கு புரிய வைப்பதற்காக நான் இருக்கின்றேன் அப்படின்னு அந்த குழந்தைகளை ஒரு தற்காலிக மீடியமாக பயன்படுத்திக்கிறதும் உண்டு. அப்படி தரிசனம் தான் காட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சில சமயத்தில் வந்து அந்த குழந்தைங்களை ஒரு மீடியமாக பயன்படுத்துறது உண்டு. இப்போ நைட்டு தூங்கிட்டு இருக்கோம், நீங்கள் ஏதாவது நினச்சி அழுதுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையே பேசும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு அந்த குழந்தை பதில் சொல்லும். இல்லைன்னா அது பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கோம், நீங்கள் நினச்சி இறந்தவர்களை நினைத்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா, திடீர்னு அந்த குழந்தை என்பது வந்து அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போகும். அப்பா இங்கே தான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லிட்டு போகும். அப்படி அந்த மீடியம்ஸை பயன்படுத்துறது உண்டு. ஆனால் அந்த உருவ தரிசனம் கொடுக்கணும், அந்த உருவ தரிசனம் தருவது தான் சரி, அந்த அந்த குழந்தையினோட வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் நல்லது, இல்லை அது ஏதோ ஒரு காரணத்திற்காக கொடுக்கலாம் அப்படின்னு அந்த ஆன்மா முடிவு செஞ்சதுன்னா, அந்த குழந்தை என்பது அந்த உருவ தரிசனத்தை பெரும் அலைவரிசையில் இருக்குது அப்படின்னா கட்டாயம் அந்த உருவ தரிசனம் அப்படின்றது அவங்களால பார்க்க முடியும். மனிதர்களுக்கு வந்துங்க ஃபில்டர்ஸ் நிறையா இருக்குது. மரணம் அப்படிங்கிறத பற்றின தவறான நம்பிக்கைகள் நிறையா இருக்குது. இறந்துட்டாங்கன்னா அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்க, நமக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்லாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த குழந்தைக்கு அந்த மாதிரி நம்பிக்கைகள் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன், உங்களோட பிரதான நம்பிக்கைகளை தான் பூமி இங்கே வந்து வெளியில் சந்தர்ப்பங்களாக வெளியில் பிரதிபலிக்கும். நீங்கள் என்ன அலைவரிசையில் இருக்கீங்களோ அதற்கேற்ற நிஜம்தான் வெளியில் பார்க்க முடியும்னு. அப்போது அந்த குழந்தைக்கு பிரிவு அப்படிங்கிற கான்செப்ட் இதற்கு இருக்காது. அதை பொறுத்த வரைக்கும் அப்பா இருக்காங்க, அவ்வளோதான். அந்த அகச்சூழல் தான் வந்து அந்த மாதிரி உருவ தரிசனங்களை பெறுவதற்கும் ஒரு கரெக்டான அகச்சூழல். அதனால தான் வந்து நீங்கள் உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதற்கு செயல் வடிவம் கொடுங்கள். குதூகலமாக இருங்க. அப்படின்னா அந்த குழந்தை மனசோட இருந்தீங்கன்னா தான் அவர்களுடைய அலைவரிசைக்கு நீங்கள் அலைன்மெண்ட்டுக்கு போக முடியும். அவங்களோட அலைவரிசைக்கு உங்களோட அலைவரிசை என்பது ஒரு க்ளோஸ் வைப்ரேஷனில் இருக்கும். அந்த பிரிவு அப்படிங்கிற நம்பிக்கைகள்லாம் வந்து என்னென்னு சொன்னால் அது உங்கள் அலைவரிசை ரொம்ப டல் பண்ணிடும். அதனால தான் எனக்கு இறந்தவங்க வந்து கனவுல வரமாட்டேன்றாங்க, என்கிட்ட பேச மாட்டேன்றாங்க அப்படின்னு. பட் அந்த எல்லா குழந்தைகளுக்கும் அந்த ஆன்மாக்கள் என்பது வந்து உருவ தரிசனம் தருவதில்லை. ஏன்னா அந்த விதி நிர்ணயத்தை, அந்த குழந்தையினோட விதி நிர்ணயத்திற்கு அது தேவையற்றது. அதற்கு அது வந்து அந்த குழந்தையினுடைய விதி நிர்ணயத்திற்கு ஏதோ ஒரு வகையில் அது முரண்பாடாக அமையும்னா அந்த தரிசனத்தை அவர்கள் தரமாட்டார்கள். அல்லது அந்த குழந்தை என்பது வந்து அந்த உருவ தரிசனத்தை சரியாக புரிஞ்சுக்கிற வைப்ரேஷன் இல்லை, அது பயப்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா அதை தவிர்த்து விடுவார்கள். அப்போது குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகளால் இறந்த ஆத்மாக்களை தரிசனம் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா, அப்படி ஒரு அக்ரிமெண்ட் இருந்ததுனால் அதை தருவது தான் அந்த குழந்தைக்கும் நல்லது, இல்லது குழந்தையை சார்ந்த குடும்பத்திற்கு ஏதோ ஒரு வகையில் அது நல்லதுன்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா கட்டாயம் அந்த உருவ தரிசனத்தை தருவார்கள். இந்த குழந்தையும் அந்த உருவத்தை பார்க்க முடியும். ஒரு வெளிச்ச உடல், லைட் பாடி. ரெண்டாவது, அந்த குழந்தை வந்து அவ்வாறு பயன்படுத்தாமல் சில சமயத்தில் ஒரு மீடியமாக பயன்படுத்துறதும் உண்டு. தன்னுடைய எண்ணங்களை வந்து அந்த குழந்தைகள் மூலமாக கடத்துறதும் உண்டு. ஒரு அருள்வாக்கு சொல்லும் சாமி இருக்காங்களே, அந்த அருள்வாக்கு சொல்லும்போது அவர் தன்னை மறந்துடுறாரு, அந்த சாமி சொல்கிறது தானே பேசுகிறாரு, சேனலிங்னு அந்த மாதிரி பயன்படுத்துறதும் உண்டு. அந்த வகைகளில் வந்து நிறையா விஷயத்தை வந்து நம்ம சாதாரண மனுஷங்களை கம்பேர் பண்ணும்போது குழந்தைகளை வந்து அவர்கள் அப்படி பயன்படுத்துவதுன்றது அவங்களுக்கு இன்னும் எளிமையானது. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து அவங்க மனம் அப்படிங்கிறது வந்து பியூராக இருக்கும், நிறைய ஃபில்டர்ஸ் இருக்காது. அப்படிங்கிறதுனால அவங்களுடைய வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி ஈஸியாக வந்து அலைன் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த தரிசனம் கிடைக்குது. ஸோ அதே மாதிரி தான் நீங்களும் ஒரு குதூகலமான ஒரு உற்சாகமான மனநிலைக்கு திரும்பினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எது பிடிச்சிருக்கோ, எது உங்களை ட்ரூலி இன்ஸ்பயர் பண்ணுதோ அதை நோக்கி நீங்கள் போனீங்கன்னா, இந்த உருவ தரிசனம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையாக இருக்கும் பட்சத்தில் அதை தருவதற்கு அவங்களுக்கு எளிமையாக இருக்கும், அதை பெறுவதற்கும் அது எளிமையாக இருக்கும். உங்களோட மனச்சூழல் தான் முடிவு செய்யுது. சரியா? Thank you very much. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். என்ன ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, எப்போது நீங்கள் வந்து ஆன்மீக சேவையை ஆரம்பிக்கின்றீர்கள், மக்களை வந்து சந்திக்கணும்னு முடிவு பண்ணீங்க, எப்போ வர்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜனவரி மந்த்லேருந்து அதை நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் நினச்சிட்ருக்கேன். அது கொஞ்சம் கால்குலேட் பண்ணிகிட்ருக்கேன், அது எப்படி பண்ணலான்னு. நான் என்னுடைய சம்பாத்தியத்திலிருந்தே நான் ஒரு கார் இதுக்காக நான் வாங்க போகிறேன். ஸோ மக்களை போய் சந்திப்பதற்கு, அதாவது நீங்கள் ஒரு ஆன்மீக குழுக்கள் இருந்தீங்கன்னு சொன்னால், ஒரு 5 பேர் 10 பேராக இருந்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் கூட பண்ணலாம். சார் நாங்கள் ஒரு 10 பேர் இருக்கோம், 5 பேர் இருக்கோம், நீங்கள் வர முடியுமான்னா நானே உங்கள் வீட்டுக்கு வர்றேன். அதற்கு நான் எந்த கட்டணமும் வந்து பொதுவாக நான் வசூலிக்கிறது கிடையாது. நீங்கள் இந்த கட்டணம் கொடுத்தால்தான் நான் வந்து என்னுடைய உபதேசங்களை சொல்லிக் கொடுப்பேன், என்னோடய ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுப்பேன்னு. பட் உங்கள் இடத்துக்கு தேடி நான் வர்றதுக்கு தயார். ஜனவரி மந்த்துக்கு அப்புறம் நான் வருவேன். நீங்கள் வந்து எதுக்கும் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், எந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றீங்கன்னு. கட்டாயம் நான் வந்து அதற்குண்டான முயற்சிகள் நான் செய்கிறேன். சரிங்களா? இதில் <clears throat> வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருக்குது, இல்லை தனிப்பட்ட வாழ்க்கை சம்மந்தமான ஆலோசனைகள் வேண்டும், அதில் எனக்கு நிறைய சந்தேகம் இருக்குன்னா ஒரு கட்டணம் செலுத்தி நீங்கள் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.